வெற்றிகரமான ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான விடயங்கள் என்ன இப்ப அங்கிருந்து வர வேண்டிய அவசியம் இல்லை அதிகமானவர்கள் திருமணம் முடித்தவர்கள் தான் நாம் இருக்கிறோம் இந்த வாழ்க்கையை சந்தோஷகரமாக கொண்டு போவதற்கு எனக்கு தேவையான அத்தியாவசியமான அம்சங்கள் என்ன குடும்பம் என்பது மலர்கள் விரிக்கப்பட்ட பண்டனை மத்திய அல்ல நிறைய பிரச்சனைகளும் பிளவுகளும் ஏற்றங்களும் இறக்கங்களும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் ஏற்படுகின்ற ஒரு நிறுவனம் தான் இந்த குடும்ப நிறுவனம்

தலாக்கை சொல்லிவிட்டு தடுமாறுவார் எப்படியாவது சேர முடியாதா மார்க்கத்தில் இடம் கிடையாதா எனவே அவசியமானது இரண்டாவது தோழமை மனைவியோடு அவர்களுடைய நண்பர்களுடனோ குடும்ப உறுப்பினர்களுடனோ ஏதாவது பிணக்குகள் பிளவுகள் வந்தால் அந்த கணவன் மனைவிக்குத்தான் முதலாவது சப்போர்ட்டாக ஆக இருக்கவே மனைவி கணவன் பக்கம் தான் இருக்கவேண்டும் சில நேரம் அந்த சச்சரவு அந்த மனைவியுடைய தகப்பனோடு வந்திருந்தாலும் சரி மாப்பிழையோட நீங்க சரியான விஷயம் நீங்கள் அவசரப்படாதீர்கள் என் தகப்பனுக்கு நான் எடுத்துச் சொல்கிறேன் என்று சொல்ல வேண்டும் அது இருந்தாலும் சரி அதை நிதானமாக பிறகு எடுத்துச் சொல்லலாம் கோபத்தின் உச்சகட்டத்தில் இருக்கின்ற பொழுது இருவரின் ஒருவர் தன்னுடைய மனைவிக்கோ கணவனுக்கோ மாற்றமாக அடுத்தவருக்கு தோழமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது இந்த குடும்பம் சிதைவை ஏற்படுத்தும் அல்லா பாதுகாக்கவே இதெல்லாம் உளவியல் எண்ணியமான கணவான்கள் அன்பாலும் இஸ்லாமிய சகோதரர்களை தோழமை கணவன் மனைவிமார்கள் அன்பாக பழக வேண்டும் தோழமையோடு பழக வேண்டும் ஓய்வு குடும்ப வாழ்க்கைக்கு மிக முக்கியமான சில பேரை பார்த்தால் பிறந்ததே வியாபாரம் செய்வதற்கு மாதிரி திருமணத்திற்கு இல்ல ஒரு ஹயாத்துக்கு இல்ல ஒரு மௌத்துக்கு கிடையாது குழந்தைகளோட ஒரு ஸ்கூல் கிடையாது எப்ப பார்த்தாலும் கடை கடை வியாபாரம் வியாபாரம் அமெரிக்காவிலே வாழ்கின்ற ஒரு இலங்கை தம்பதி எப்ப பார்த்தாலும் ஞாயிற்றுக்கிழமை வந்தால் அந்த குழந்தை தகப்பனை அன்போடு பேசுமாம் பாப்பா இந்த ஒரு சின்ன தாரணுக்கு போய் வருவோமே ஒரு சரீரத்திலே ஆகுமாக்கப்பட்ட ஒரு சுற்று பிரயாணம் போக வேண்டும் எல்லாம் குடும்பத்தில் இருக்கவே வேண்டும் அவர் எடுத்த உடனே சொல்லுவார் அவர் டாக்ஸி டிரைவர் நூறு டாலர்ஸ் நாலு நான் தேட வேண்டும் கட்ட வேண்டும் அதை யார் தருவார் அப்படியா மூணு மாதங்கள் கழித்து அந்த குழந்தை வருகிறது மழலை மொழியிலே ஏதா இன்னைக்கு போவோமா நூறு கிட்ட கொண்டு வாய பொத்திட்டு அது பொக்கெட் மணிக்கு கொடுத்த பணத்தை சிறுக சிறுக சேமித்து இந்தக்குள்ள மூணுக்குள்ள அந்த பணத்தை நான் தருகிறேன் கொஞ்சம் ஒரு நாள் எங்களுக்காக நேரம் தர மாட்டீர்களா சுபானந்தா ஓய்வு முக்கியம் கண்ணியமானவர்களை சலதா அலை செல்லும் ஆய் சரதியாக ஒரு இரண்டு தடவை ரேச ஓடி இருக்கிறார் ஒரு பாத்திரத்திலே குளித்திருக்கிறார் இன்னொரு என்ன இந்த விளையாட்டுக்களே ஈடுபட்டு இருக்கிறார்கள் என்றால் ஓய்வு நேரம் இது குடும்பத்திற்காக பிரதானமான முக்கியமான ஒரு தகப்பல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் எட்டு குழந்தைகள் ஹக்கா நடந்த சத்திய உண்மை எட்டு பேர் மாறி மாறி இருந்தாலும் தகப்பனுக்கு மனத்திருத்தி இருந்தது ஆளுக்கு ஒரு நாளைக்கு மாசத்துக்கு நாளுக்கு ரெண்டாயிரம் மேலே ஒரு வேலையாலை வைத்திய சாதிகளை வைத்துவிட்டு அவர்கள் வீட்டிலே இருக்கிறார் இதை பற்றி ஒரு அந்த பள்ளிவாசல் இருக்கின்ற இமாம் இடத்திலே காதுக்கு எட்டிய பொழுது அவர் சொன்ன ஒரு ஆச்சரியமான கருத்து இந்த பிள்ளைகள் படிக்கின்ற பொழுது ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங்குக்கு அரவணுத்தியால் அவர் செலவழிக்காத ஒரு வாப்பக்கு எந்த பிள்ளையும் கடைசி காலத்துல நேரம் தெரியுமா சின்ன வயசுல எங்களுக்கு இறக்கம் காட்டின மாதிரியே யாழ் அவருக்கு இரக்கம் காட்டி இவன் இறக்கம் இப்படித்தான் இருந்திருக்கிறது ஒரு தகப்பன் பாடசாலைக்கு போய் குழந்தையை இடையிலே இருக்க வேண்டும் டீச்சர் இடத்துல பேசுகிறார் என்னுடைய மகளை தாருங்கள் பேர் என்ன பேரை சொல்லுகிறார் கிரேட் என்ன தெரியாது எத்தனையாவது வகுப்பில் புள்ள படிக்கிறே வாப்பக்கு தெரியாது கண்ணியமான கனவான்களை அன்பாம் இஸ்லாமிய சகோதரர்களை குடும்ப வாழ்க்கையின் லட்சணமாயிரு ஓய்வு நேரம் எடுக்க வேண்டும் குழந்தைகளுடைய நல்லது கெட்டதில் கலந்து கொள்ள வேண்டும் அதே நேரத்தில் குடும்பத்திற்காக பிரதானமான ஒன்று நிதி திட்டமிடல் பட்ஜெட் பண்ண வேண்டும் வருமானத்திற்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை அமைக்க எத்தனையோ பேருடைய மன பிரதானமான காரணமாக பணம் இருந்திருக்கிறது வருமானம் இல்லை வரிய வாழ்க்கை ஏழ்மை இருக்கிறதை ஒரு மனிதனை குபிரிலே கொண்டு போய் சேர்த்து பாதுகாக்க வேண்டும் எனவே இந்த விடயத்தையும் நாம் கவனிக்க வேண்டும் மன்னித்தல் என்று இருக்கிறது தவறு மனிதனுக்கு நடக்கும் எனவே நல்ல ஆரம்பத்தில் சொன்னார் உங்கள் இனத்தில் தான் உங்களுடைய மனைமார்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் மறக்கல்ல தவறு நடக்கும் கணவனில் இருந்து தவறு நடக்கும் மனைவியிடம் இருந்தும் தவறு நடக்கும் அதை மன்னிக்கின்ற பழக்கம் இருப்பதோடு சேர்த்து மறத்தல் அதுவும் இருக்கும் அதை அடிக்கடி ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கப்படாது அதை மறந்து வேண்டும் அடிக்கடி அடிக்கடி அதை ஞாபகப்படுத்துகின்ற பொழுது உள்ளங்கள் ஒன்று சேருவதற்கு பகரமாக அந்த உள்ளங்கள் விரிசல் கண்டு கொண்டே இருக்கும் எனவே குடும்ப வாழ்க்கை வெற்றிகரமான குடும்ப வாழ்க்கை அமைய வேண்டுமா தவறுகள் நடக்கின்ற பொழுது மன்னிப்பதோடு அந்த தவறை அடியோடு மறந்துவிட வேண்டும் இன்னும் அடுத்தவன் அடுத்ததை மிக முக்கியமான ஒரு அம்சம் விசுவாசம் ஒருவரை ஒருவரை நம்பவே ரொம்ப பயங்கரமான காலத்திலே வாங்குகிறோம் பெண் பிள்ளைகளை பெற்றவர்களிடத்தில் மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன் உங்களுடைய மகளுக்கு சகோதரிக்கு வாழ்க்கை துணையை தேடுகின்ற பொழுது மிக கவனமாக தேடுங்கள் வருபவர்களிடத்தில் பாருங்க அவருடைய மார்க்கம் எப்படி இருக்கிறது அவருடைய குணம் எப்படி இருக்கிறது பாருங்க வெறும் வியாபாரத்தையும் வருமானத்தையும் பணத்தையும் பரம்பரையை பார்க்காதே தீன பாருங்க ஏன் செல்கிறேன் என்றால் மேடையில் இருந்து சொல்கிறேன் நல்லா எங்களை பரம்பரையை பாதுகாக்க வேண்டும் ஒரு மனைவி மிக விசுவாசமாக நடக்கிற ஒரு மனிதன் இருந்தால் அது அவருடைய கணவன் தான் தன்னுடைய மறைவான உறுப்புகளை கூட அவனுக்காக வேண்டி காட்டுகின்ற ஒரு இடம் அந்த அந்த சில இருக்கிறார்கள் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே கள்ளத்தனமாக அந்த உறவையில் வீடியோ பண்ணி பணம் வசூலிக்கின்ற பைத்தியக்காரர்கள் நடமாடுகின்ற உலகத்திலே வாடுகள் நடந்த உண்மையை சொல்லுகிறேன் துரோகம் இருக்கக்கூடாது உடலாலும் பொருளாலும் ஒருவர் அடுத்தவருக்கு இன்னொருத்தரோடு படுக்கையை பகிர்வது வேறு தன்னை நம்பி வருகின்ற மனைவியுடைய அந்தரங்க உறுப்புகள் அல்லா பாதுகாக்க வேண்டும் சில பேர் அந்த மனைவியுடைய அந்த வீடியோக்களை போட்டோக்களை வைத்துக் கொண்டு விவாகரத்து என்று வருகின்ற பொழுது இதை அம்பலப்படுத்துவேன் பார் சுதாரணம் அல்ல பாதுகாக்க வேண்டும் கண்ணியமானவர்களை மிக பயங்கரமான காலம் எந்த சமூகத்தில் வட்டி தலைவிற்க தாண்டவம் ஆடுமோ அந்த சமூகத்தில் பைத்தியக்காரர்கள் அதிகரிப்பார்கள் என்றார்கள் பேகம்பர் சொல்லதாலே மூல குட்டி வேதத்து வருங்கள் இந்த எத்தனையோ வகையான சைக்கோக்கள் நடமாடுகின்ற உலகத்திலே வாழ்கிறோம் மிக கவனமாக இருக்க வேண்டும் விசுவாசம் இருக்க வேண்டும் நம்பிக்கை அடுத்தது பாசம் மனைவி எங்களை கண்ணால தான் பார்க்க எங்க உம்மனை கண்ணால பார்க்க கூடாது எங்கட தாத்தட கண்ணால மனைவியை பார்க்க கூடாது வருவதற்கு முன்னாலே காதிலே பலதையும் ஊதி இருப்பார் எனக்காக வந்தவன் தன் குடும்பத்தை விட்டு வந்தவன் தவறுகள் இருக்கலாம் பிழைகள் இருக்கலாம் அந்த மனைவியை நேரடியாக தட்டி கேட்கின்ற உரிமை கணவனை தவிர வேறு யாருக்கும் கிடையாது மாமிக்கு மல்ல மாமக்கும் அல்ல மதினிக்கு மல்ல மற்றானுக்கும் இந்த உரிமையை அடுத்தவருக்கு கொடுத்தோம் என்றால் அந்த குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் நிலைக்காது கணிமான கணவான்கள் ஒவ்வொன்றை பற்றி மனுத்தியால் கணங்கில பேச வேண்டும் பேசுவதற்கு நேரம் இடம் கொடுக்கார் மேலோட்டமாக சொன்னால் புரியவில்லை நினைக்கிறேன் எங்களை மனைவிமார் இல்லாவிட்டால் மாமி வீட்டில் ஒரு நாள் கழிப்போமா ஒரு நாள் வந்து எங்களுடைய வீட்டிலே அவர் யாருக்காக இருக்கிறார் எல்லோரும் துவார் செய்து கொள்ளுங்கள் மனைவிக்கு முன்னால் நாங்கள் மௌத்தா போயிரு நாங்கள் இல்லாமல் மனைவி எப்படியாவது வாழ்க்கையை கொண்டு போயிருவோம் எங்களுக்கு முன்னால் மனைவி மௌத்தா போனா படுகின்ற அவஸ்தை இருக்கிறதே சம்பந்தப்பட்ட ஒரு கேட்டு பாருங்கள் மனைவியுடைய அருமை தெரியவர் பாசம் இருக்க வேண்டும் கண்ணியமானவர்கள் இரக்கம் இருக்க வேண்டும் இது குடும்ப வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது அடுத்தது நிறைவேற்ற ஒருவர் அடுத்தவருடைய தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் இது ஒரு தனிப்பாடம் இதை பத்தி கொஞ்சம் நாம் ஒரு பத்து நிமிடம் கட்டாயம் அலசி ஆராய வேண்டும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய வேண்டும் இந்த புரிந்துணர்வில் இதாக பிரதானமான ஒரு இடத்தை வகிக்கிறது இதுவெல்லாம் குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியமான அம்சங்கள் ஒரு மனிதன் நீச்சல் அடிக்க வேண்டுமானால் திடீரென்று கடலையோ குளத்திலேயோ பாய பாயமாட்டால் பாய்ந்தால் அவருடைய பொடிதான் மிளக அதுக்கு பழகவே சாதாரண ஒரு முச்சக்கர வண்டியை பாதைக்கு விடுவதாக இருந்தாலும் ஒரு லைசன் இருக்கவே ஒரு லேனஸ் குடிச்சு அதுல ட்ரைனிங் போய் அதுக்கு எக்ஸாம் எழுதி அதற்கு பின்னால்தான் அந்த முச்சக்கர வண்டியை கூட அவருக்கு ஓட்டுகின்ற தகுதி வருகிறது எந்த விதமான அனுபவம் இல்லாமல் காலை எடுத்து வைக்கின்ற ஒரு கிரவுண்ட் இக்கமாக இருந்தால் அது குடும்ப வாழ்க்கை தான் உம்மா வாப்பாவும் எங்கு நகை செய்வதை பெட்ரூம் செட் எங்க வாங்குறது எந்த ஹோட்டல்ல கல்யாணம் எடுக்கிறது யார கோக்கையாக பிடிக்கிறது எந்த மௌலவியை பயானுக்கு கொண்டு வாரதே எத்தனை சகனுக்கு சாப்பாடு போடுறதை இதிலே கவனம் செலுத்துகிறார்களே தவிர ஒரு மூணு மாசத்துக்கு முன்னால அல்லது ஒரு முகாலிமாவை இனம் கண்டு எந்த மகளுக்கு மூணு மாசத்துக்கு பின்னால கல்யாணம் வருகிறது குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான அம்சங்கள் என்ன என்ன அது சம்பந்தமான மசாலாக்கள் அது சம்பந்தமான தெளிவுகளை நீங்க கொடுங்க என்று சொல்லி ஒரு கிழமைக்கு ஒரு அரமணி தியாலத்தை எடுத்து எந்த வாப்பா எந்த மகனை எந்த மகனை ஒரு ஆதி மடத்துல முகாளி மாவட்டத்தில் ஒப்படைத்திருக்கிறது கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம் கண்ணிய